ஒரு ஊரில் ஒரு நரியும் ஒரு கொக்கும் டியரஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்துகிட்ருக்கு. இதில் கொக்கு வந்து உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுது. நரி வந்து தந்திரக்கார நரி. இதுக்கிட்ட இருந்து எல்லாம் வாங்கிக்கிது. ஆனால் இது மேலே அதுக்கு எந்த பாசமுமே இல்லை. கொக்கு அதுக்கு ஒன்றுமே தெரியாது. இன்னசென்ட்டாக நான் இன்றைக்கி பிரியாணி செஞ்சேன், நான் இன்றைக்கி தோசை ஊற்றுனேன், நீ வந்து சாப்பிடு, நீ இதை சாப்பிடு அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி அதை கூப்பிட்டு கூப்பிட்டு நல்லா சாப்பாடு போடுது. அப்போ இது போய் அது வீட்டில் சாப்பிட சாப்பிட நல்லா சாப்பிட்டதும் இல்லாமல் இதுக்கு அது மேலே பொறாமை வந்துடுது. இந்த நன் இந்த கொக்கு வந்து இவ்வளோ பிரமாதமாக சமைச்சு இப்படி சாப்பிடுதே, நமக்கு இந்த மாதிரிலாம் சமைக்க தெரிலையேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதும் இல்லாமல் பொறாமைப்பட்டுக்கிட்டு இதை எப்படினாச்சும் நம்ம அவமானப்படுத்தி விட்டுறணும், ஒரு நேரமாவது இதை நம்ம பட்டினி போட்டு என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுது. அப்போ வந்து நீ எனக்கு இத்தனை நாள் சாப்பாடு போட்ட, நான் நான் வந்து என் வீட்டில் பாயாசம் வைக்கிறேன், நாளைக்கு என் வீட்டுக்கு சாப்பிட வா அப்படின்னு கொக்கை கூப்பிடுது. கொக்கும் இன்னசென்ட்டாக ஓகே நம்ம ஃப்ரெண்டு கூப்பிட்றான் பாயாசம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போகுது. அப்போ நரி என்ன செய்யுது, ஒரு தட்டில் பாயாசத்தை ஊற்றி வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எகத்தாளமாக சிரிக்குது. அது சிரிக்கிறதையும் அது முகத்தையும் பார்த்தோன்னே கொக்குக்கு புரிஞ்சு போயிடுது, நம்மளா நம்மளால் இந்த அழகால் தட்டில் இருக்க பாயாசத்தை எடுக்க முடியாதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இது வேணும்னே பண்ணுது அப்படின்னு இது புரிஞ்சிக்கிச்சு. உடனே இது ஒன்றுமே தெரியாத மாதிரி இல்லை பரவாயில்ல நான் வந்து வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், நான் இன்னொரு நாளைக்கு வரேன் அப்படின்னு ஒன்றும் தெரியாத மாதிரி சொல்லிட்டு இது வந்துடுது. ஆனால் நரிக்கு நல்லா தெரியும் இது வந்து பொய் சொல்லிட்டு தான் போகுது அப்படின்னு. உடனே அது எகத்தாளமாக சிரித்து பயங்கரமாக சந்தோஷப்பட்டுக்குது. நல்லா சமைச்சு சாப்பிட்டல, உன்னை எப்படி பட்டினி போட்டேன் பார்த்தியா அப்படின்னு அதுக்கு ஒரு திருப்திக்கு அடைஞ்சிருது. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வழக்கம் போல் கொக்கு வந்து இதுக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்குது. ரெண்டு மூணு நாள் கழித்து கொக்கு என்ன சொல்லுது, நான் அன்றைக்கி ஒரு சூப்பு வைக்க கற்றுக்கிட்டேன், அதனால் பிரமாதமாக நாளைக்கு நான் வைக்கிறேன், நீ என் வீட்டுக்கு சாப்பிடவான்னு கூப்பிடுது. இது போய் போய் அந்த வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு இதுக்கு பழக்கம். அதனால் இந்த முட்டாள் நமக்கு கண்டிப்பாக நல்லபடியாக சூப்பு வச்சு கொடுக்கும், வயிறு முட்டை குடிச்சிட்டு வரலாம், இதுதான் சர்வ முட்டாளாச்சே அப்படின்ட்டு ஓகே நாளைக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிடுது. சொல்லிவிட்டு இது போகுது. அது வீட்டுக்கு போகும்போது சூப்பு வாசனை அந்த தெருவே மணக்குது. ஆஹா இன்னைக்கு சரியான வேட்டை தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது உள்ளே போகுது. போனால் அந்த கொக்கு வா ஃப்ரெண்ட் வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பெரிய ஜக்கு, கழுத்து நீளமாக இருக்கக்கூடிய ஒரு ஜக்கு, அது அதில் வந்து நரி வந்து வாயை வைக்க முட முடியாது. அந்த மாதிரி சின்ன கழுத்து உள்ள ஒரு ஜக்கில் ஃபுல்லாக சூப்பை ரொப்பிட்டு கொண்டு வந்து வச்சு இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லுது. அப்போ நரி வந்து நம்ம அப்படி பண்ணதுக்கு இது பழி வாங்குதுன்னு கூட புரிஞ்சிக்காத அந்த முட்டாள் என்ன செய்யுது, இதில் வச்சா நான் எப்படி குடிக்க முடியும், நீ தட்டில் ஊற்றுனா தானே நான் குடிக்க முடியும் அப்படின்னு கேட்குது. அப்போ ஜக்கில் வச்சாதான் நான் பாயாசம் குடிக்க முடியும்னு தெரிஞ்சு நீ தட்டில் ஊற்றி வச்சுட்டு எகத்தாளமாக சிரிச்சல்ல, அதே மாதிரி தான் இதுவும். எதுக்காக உன்னை வர சொன்னேன் தெரியுமா, நீ எப்படி ஒரு நேரம் என்னை பட்டினி போட்டு அனுப்புனியோ அதே மாதிரி உன்னை ஒரு நேரம் நான் பட்டினி போட்டு அனுப்பணுன்னு தான் வர சொன்னேன். இனிமேல் நீ என் வீட்டு பக்கம் நம்பிக்கை துரோகியான நீ இனிமேல் என் வீட்டு பக்கம் நீ தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, ஓடி போயிரு மரியாதையா அப்படின்னு ஓட ஓட விரட்டி விட்டுருச்சு. நாமளும் நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட யாராவது வேலையை காட்டினாங்கன்னா அவங்கள பின்னங்கால் பெடரியில் போட்டால் ஓட ஓட விரட்டி அடித்தாதான் நம்மளை பார்த்து அவங்க பயப்படுவாங்க.